சின்னத்திரை நடிகர்கள் மட்டும்தான் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நானெல்லாம் வந்து முதல்ல பெரிய திரை தான், அதுக்கப்புறம் தான் சின்ன திரை. அங்கேயும் பிரச்சனைகள் இருக்குது, அங்கேயும் நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம். எல்லாத்துலேயுமே வந்து நம்ம பக்கமே நியாயம் இருக்குது அப்படின்னு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறவங்கள சொல்கிறேன். நம்ம பக்கம்தான் நியாயம் இருக்குது, நமக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே பிடிவாதத்தில் இருக்கக்கூடாது. ஒருவேளை நமக்கு நியாயமாக பட்டது 4 பேருக்கு அது வந்து அநியாயமாக கூட படலாம். அதனால் எதுவாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சங்கத்தில் வந்து சொல்லி இது எனக்கு பிரச்சனைங்க அப்படின்னும் போது சங்கத்தில் இருக்கிற தலைவர்களாகட்டும் அதில் இருக்கிற உறுப்பினர்களாகட்டும், இல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்கனவே இப்படியெல்லாம் வந்திருக்கு, இப்படியெல்லாம் சால்வ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொன்னால் அந்த அட்வைஸை இவங்க எடுத்துக்கணும். அதே மாதிரி முக்கியமாக உண்மையிலேயே இவங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா அது உண்மையான பிரச்சனையாங்கிறத சங்கத்தில் இருக்கிறவங்களும் ஆராய்ஞ்சி பார்த்து அதுக்கான நியதியை அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு கொடுக்கணும்.
பழைய ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் வாய்ப்பு இல்லாமல் புதுசாக வரவங்களுக்கு மட்டும் வாய்ப்பு.
அப்படி சொன்னாப்பா பழைய ஆர்டிஸ்ட்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் புதிய ஆர்டிஸ்ட்க்கு மட்டும் வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு நினச்சிருந்தா நான் வர்ற காலத்தில் நான் புதுசு தானே, எனக்கு அப்புறம் வாய்ப்பே வந்திருக்காதே. பழையவங்களே இருக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா எனக்கு வாய்ப்பு வந்திருக்காதுல்ல. என்ன எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கணும். புதுசாக வர்றவங்களுக்கும் சந்தர்ப்பம் கொடுத்து அவங்க நல்லா ப்ரமோட் ஆகிற வரலாம் அவங்களுக்கு சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கொடுத்து பேக் ட்ராப்பில் ஒரு சப்போர்ட்டுக்கு, நாங்கள் எல்லாருமே இப்போது சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் தான், நாங்கள்லாம் ஹீரோயினாக வந்தவங்க தான், ஆனால் இப்போ சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாக இருக்கோம். அந்த மாதிரி சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டுக்கும் கரெக்டான வாய்ப்புகள் கொடுத்து வந்தால் நல்லாயிருக்கும்.
என்ன மாற்றங்கள் எதிர்பார்க்குறீங்க?
மாற்றங்கள்னால் பணம் போட்டு நம்மளை வேலை வாங்குகிற ப்ரொடியூசர்ஸ்க்கு நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஒரு ப்ரொடியூசர் இல்லைன்னா ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் இல்லை. அதனால் ப்ரொடியூசருக்கு உண்மையிலே ப்ரொடியூசருக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கணும். அவங்க வந்து ஒரு ஒரு சேனல்லையும் அவங்க ஸ்லாட் வாங்கி ஸ்லாட் ஃபீஸ் கட்டி அதுக்கு ஏற்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வாங்கி அவன் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்காரன் பணம் கொடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு பேமெண்ட் ரிலீஸ் பண்ணி எவ்வளோ ப்ராப்ளத்தை அவங்களும் ஃபேஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் உணர்ந்து கொஞ்சம் ப்ரொடியூசர்ஸ்க்கும் டைரக்டர்ஸ்க்கும் நம்ம சப்போர்ட்டிவாக இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே வாய்ப்புகள் கிடைக்கும்.
எதுக்குன்னா பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ் எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. சேனல்ஸ் அவங்கவுங்க ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு சேனலை வச்சுருக்காங்க. அதனால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த எடுக்கணும்னா கவர்மெண்ட் லெவலில் தான் எடுக்க முடியும். எதுக்குன்னு இப்போ இந்த ஐ மீன் இந்த யூனியனோ இல்லை சினிமா கூட ஒன்றும் பண்ண முடியல. அதனால் தனிப்பட்ட முறையில் அந்த சேனல்ஸ்க்கு கவர்மெண்ட் ஏதாவது கொடுத்தாதான் வார்னிங் அது கட்டுப்படுத்த முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது.
என்ன மாற்றங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்லைங்க, மாற்றங்கள் நிறைய எதிர்பார்க்குறோம். மாற்றங்கள் எதிர்பார்க்கறது இல்லை, நிறைய மாற்றங்கள் எதிர்பார்க்குறோம். அதெல்லாம் எந்த அணி வந்தாலும் நல்லா செயல்பட்டால் நல்லாயிருக்கும்.
இருக்கிற எல்லாருக்குமே நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்லது செய்கிறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு ஒரு 4 அணிகள் வந்து நின்றுருக்காங்க. யார் யாருக்கு யார் நல்லது செய்வாங்க அப்படின்னு தோணுதோ அவங்கவுங்களுக்கு ஓட் போட்டிருக்கோம். So may the best team win, may justice prevail.
Senior ஆர்டிஸ்ட்டுக்கு வாய்ப்பு இல்லாமல் இப்போ புதுசாக வரவங்க தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்.
சரி, அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துல எதிர்பக்கத்துலேருந்து உட்காந்து நீங்கள் பார்க்கும்போது தான் அதுக்கான விஷயங்கள் என்னன்னு நமக்கு தெரியும். ஸோ அப்படி ஒரு விஷயம் இருந்துச்சு, அது ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருந்ததுன்னா கண்டிப்பாக எல்லாருடைய கருத்துக்கும் அது வரும். அது வந்து அதுக்கான வேலைகள் என்னவோ அதை கண்டிப்பாக செய்வாங்க.
என்ன மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம்?
மாற்றம் ஒன்றே மாறாதது இல்லை. ஸோ மேஜராக நம்ம அதை பற்றி எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. பட் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு மாற்றத்தை மட்டும்தான் நான் எதிர்பார்க்குறேன்.
எலெக்ஷன் பற்றி எனக்கு என்ன சொல்கிறது, நிஜமாவே இன்றைக்கி வந்து ஓட்டு போடல சந்தோஷமாக இருக்குது. அணி எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, தெரிஞ்சவங்க ஆல்மோஸ்ட் எல்லாருமே தெரிஞ்சவங்க, யார் வின் பண்ணாலும் இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க, சின்ன திரை பெரிய திரை ஸ்க்ரீன் சைஸு தான் பெருசாக இருக்குமே தவிர பிரச்சனைகள் சந்தோஷங்கள் எல்லாமே ஒரே அளவில் தான் இருக்கும். சின்ன திரைன்றனால சின்னதாக இருக்கும், பெரிய திரைன்றனால பெருசாக இருக்கும், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிரச்சனைகளும் சந்தோஷங்களும் எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். யார் ஜெயிச்சு வந்தாலும் சரி, இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு அவங்க கண்டிப்பாக 100% ட்ரை பண்ணணும்னு என்னோடய விஷ். ஏன்னா நம்ம டைம் நம்ம வேலையும் பார்த்துக்கணும், நம்ம ஃபேமிலியும் பார்த்துக்கணும். அந்த சேம் டைம் நம்ம கூட இருக்கிற இந்த ஃபீல்டை நம்பி இருக்கிற ஆளுங்களுக்கு எங்களால் முடிஞ்சு நாங்கள் செய்வோம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் இருந்தாலே போதும். ஸோ இதில் யார் வெற்றி பெற்றாலும், யார் தோக்கிறது ஜெயிக்கிறது அது இதெல்லாம் எல்லாத்துலேயும் உண்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஐயோ நான் தோத்துட்டேனே அதனால் நான் கோஆப்ரேட் பண்ண மாட்டேன் அந்த மாதிரி மனோபாவம் உள்ள ஆளுங்க இந்த ஃபீல்டில் நமக்கு கிடையாது. Because totally நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த சினி ஃபீல்டாக இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, ஆர்டிஸ்ட்டுங்க வந்து வெரி சென்சிட்டிவ். அவங்க மற்றவங்களுக்கு நல்லா செய்யணும்னு நினைக்கிறவங்க. ஸோ யார் வின் பண்ணாலும் தயவு செஞ்சு நல்ல விஷயங்கள் ஹெல்த்து வைஸாக இருந்தாலும் சரி, இப்போ வேலை இல்லாமல் இருக்கிற ஆளுங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அப்படி வேலை இருக்கிறவங்க ஒழுங்காக கரெக்டு டைமுக்கு வர்றது, இதெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க. என்னுடைய வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
ஹாய், மறக்காம நம்ம Nonstop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.